இந்த வருஷம் குறுவை சாகுபடி எல்லாமே வீணாயிடுச்சு. வாய்க்கால்லேருந்து தண்ணி ஃபுல்லாகவே வயலுக்கு வந்து வித நெல் எல்லாத்தையும் முளைக்க விடாமல் பண்ணிடுச்சு. அப்பா எவ்வளவோ தண்ணி இறச்சி இறச்சி பார்த்தாங்க. பகலில் இறச்சி விட்டாங்கன்னா நைட்டு ஃபுல்லாக வயல் தண்ணி கொண்டுடுது. பருவத்தை பயிர் செய்யுன்னு சொல்லுவாங்க. ஒரு 2 வாரம் கழித்து வித நெல் தெளித்ததுனால தான் இந்த நிலைமை ஆயிடுச்சு. சரின்னு அப்பா மறுபடியும் வித நெல்லெல்லாம் வாங்கி ஆள் வச்சு தெளித்தா எல்லாமே சுத்தப்பட்டு வராது, திரும்பவும் கூலி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அவங்களே வயலில் இறங்கி அப்படியே மெதுவாக எல்லாத்தையும் தெளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில் ஒரு 6 மணி இருக்கும். நானுமே அப்பா கூட போயிருந்தேன் தீச்சுவை தூங்க வச்சுட்டு. அப்படியே ரொம்ப நாள் கழித்து சூரிய உதயத்தையுமே இன்றைக்கி தான் நான் பார்த்தேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. யாருக்கெல்லாம் vivasayam பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். லைக்.